Hi SBO families, இன்றைக்கி SBOல எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, SBOல புதுசாக வந்திருக்க ஆன்லைன் கோர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆன்லைன் கோர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா stock market online course அப்படிங்கிறத பற்றி தான். இதில் வந்து 3 டைப் கோர்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். SBO சம்மந்தப்பட்ட நிறையா வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் வந்து அடுத்தவங்களுக்கெல்லாம் வீடியோ போய் சேர்க்கும். இப்போ வந்து நம்ம SBOல உள்ள ஆஃபரு, இந்த இது SBO மூலியமாக வந்திருக்க ஆன்லைன் கோர்ஸ், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Panda, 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 panda.
இப்போ வந்து நம்ம ஐடியை வந்து லாகின் பண்ணி உள்ளே போய்க்கலாம். நம்ம ஐடியை லாகின் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னாக்கா dashboard, today task, SBO income tax service, நாலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் கோர்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த ஆன்லைன் கோர்ஸில் தான் வந்து நம்ம வந்து இது என்னென்ன கோர்ஸ் இருக்குது, இதை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி வந்து அதை ஃபுல்லப் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். இதை தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி உள்ளே போய்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா அதோட ஒவ்வொரு கோர்ஸோட ஃபுல் டீட்டெயில் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு இங்கிலீஷில் தான் கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ் தெரிஞ்சாக்கா மேக்ஸிமம் இங்கிலீஷில் வந்து தெரிஞ்சு அதை படிச்சுக்குங்க. அப்படி தெரியலைன்னா இதை பூரா அப்படியே காப்பி பண்ணி நம்ம க்ரோம் பேஜில் வந்துட்டு ட்ரான்ஸ்லேஷன் தமிழ்னு போட்டு இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து இதோட டீட்டெயிலாம் தமிழில் காட்டும். இதை ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். இது எதுவுமே தெரியாமல் வந்து அப்ளை பண்ணவும் வேணாம். ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா, யூஸ்ஃபுல் இல்லையா, இல்லை உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இதில் இது எவ்வளோ நேரம் கோர்ஸு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்கும். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னாக்கா 3 டைப் ஆஃப் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா beginner course, advance course, combo package அப்படின்னு இருக்குது. இது வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரிஜினல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு கோர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பிகினர் கோர்ஸு. இது வந்து எதுவுமே தெரியலை நம்மளுக்கு வந்து இது எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எதுவுமே சுத்தமாக தெரியலை அப்படிங்கிற பிகினர் கோர்ஸில் வந்து சேர்ந்துக்குங்க. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1300 ரூவா இந்த கோர்ஸில் ஃபஸ்ட்டு சேர்றது. இது SBO மூலிமா டிஸ்கவுண்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து 999 ரூபா கொடுக்குறாங்க. ரெண்டாவது கோர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் கோர்ஸு. இது வந்து நம்மளுக்கு வந்து பேசிக் தெரியும், ஓரளவுக்கு நார்மலாக தெரியும் அப்படிங்கிற இந்த அட்வான்ஸ் கோர்ஸில் வந்து சேர்ந்துக்குங்க. 2500 ரூவா ஒரிஜினல் ப்ரைஸு. நம்மளுக்கு SBO மூலிமா ஆஃபர் வந்து 1999. அது மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா காம்போ பேக்கேஜ். இது வந்து 3500 ரூவா. நம்மளுக்கு வந்து ஆஃபரில் வந்து 2749 ரூபா கொடுக்குறாங்க. அது எல்லாம் முடித்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி ஃபுல்லப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கீழே வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேன் கார்டு, ஃபேன் கார்டில் வந்து எப்படி அது என்னென்ன கோர்ஸு நம்ம சேர போகிறோம் அப்படிங்கிற சொல்லி அது ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாப்புல அமௌண்ட்டு நம்ம வந்து ஏற்கனவே அமௌண்ட் வந்து இதில் வச்சுருப்போம். அந்த அமௌண்ட்டை மேலே காட்டும். நம்ம எதில் சேர போனோமோ அதுக்கு தகுந்தாப்புல அமௌண்ட்டை வந்து அதுவாக டேரக்ட் ஆகிக்கிறோம். இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா பிகினர் கோர்ஸ் வேணும்னா பிகினர் கோர்ஸு அது செலக்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ரொஃபைல் ஐடின்னு இருக்கும். நம்ம ஐடி வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து ஷோ ஆயிரும். மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட நேமு.
நம்மளோட நேம் என்னவோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. நம்மளோட நேம், உங்கள் நேம் என்னவோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா அப்ளை பண்ணும்போது உங்கள் நேமை கொடுத்துருங்க. அது கீழே பார்த்தீங்கன்னாக்கா டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, மந்த்து, வருஷம் இதெல்லாம் வந்து என்னதுங்கிறத கரெக்டாக போட்டு இதில் வந்து டைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து என்னது ஒரு சாம்பிளுக்கு தான் நான் இது போட்டு காட்டுறேன். இது வந்து என்னோடய வருஷத்தை போட்டு டேட்டை போட்டு இதில் போட்டு காமிச்சிட்றேன். இதே போல் உங்களுடைய இது என்னவோ அதே போல் செஞ்சுருங்க. இதை போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து ஓகே பண்ணியாச்சு. அடுத்தது இமெயில் ஐடி.
வந்து உங்களுடைய இமெயில் ஐடியை கரெக்டான இமெயில் ஐடியை இதில் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னாக்கா கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பர் வந்து உங்களுடைய கரெக்டான பர்சனல் நம்பர் என்னவோ அதை வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக மெசேஜ் எதுவாக இருந்தாலும் கொடுக்குறா இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுவாங்க. இதெல்லாம் கொடுத்து முடித்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்மிட்டுன்னு இருக்கும். சப்மிட் கொடுத்துட்டிங்கனாக்கா இந்த சப்மிட் கொடுத்த அப்புறம் எல்லாமே வந்து ஓகே ஆயிரும். எவ்வளோ தான், இந்த மாதிரி தான் ஃபுல்லாக பண்ணணும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay, thank you to all.